சுக்கிர திசை ஒருத்தருக்கு நடக்குதுனாவே அவருக்கு லைஃப்ல லக்ஸுரியா வாழ்வதற்கான ஆசைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வரும். அல்லது ஜாதகர் இந்த மாதிரியான விஷயங்களை ஆசைப்பட்டு தேடி போவார். இப்போ சுக்கிரன் அப்படின்னாவே வீடு, வாகனம், திருமணம், இது மாதிரியான பாக்கியங்கள் எல்லாமே சுக்கிர திசையில் அமைவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். குறிப்பா 20 வயசுல இருந்து 40 வயசு வரை இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பொழுது அவர்களுக்கு லைஃப்ல கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள், வசதி வாய்ப்புகள், சொத்து சுகங்கள் இதெல்லாமே அடைவதற்கு கொஞ்சம் சுலபமான ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர திசை இருக்கும். 40 வயசுக்கு மேல ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்கும் பொழுது அவருக்கு லைஃப்ல ஓரளவுக்கு நல்ல ஸ்டேபிளான ஜாப் அமைஞ்சிருக்க காலகட்டத்துல அதிகப்படியான சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய எண்ணம், பொருள் சேர்க்கக்கூடிய எண்ணம், அதுலயும் குறிப்பா 40 to 60 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுக்கும் புத்திரர்களுக்கும் உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கும் திருமண பாக்கியம் அமையும். சுக்கிர திசையில ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஜாதகர்கள் யாருன்னு பார்க்கும் பொழுது 20 வயசுக்குள்ள சுக்கிர திசை வரக்கூடிய ஜாதகர்கள் தான். அதாவது டீனேஜ் அந்த டைம்ல சுக்கிர திசை வந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுக்கும் அப்படிங்கிறது பழமொழி மட்டும் இல்ல, அனுபவத்திலும் நேரடியாக கண்ட உண்மை. பல ஜாதகங்களுக்கு சுக்கிர திசை சின்ன வயதுல வரும் பொழுது, அதுலயும் பாத்தீங்கன்னா 20 வயதுக்கு முன்பாக சிறுவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும் பொழுது படிப்பில் ஆர்வம் இல்லாமல் தடமாறி போறது, அப்பா அம்மாவோட பேச்ச கேட்காம ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுத்துறது, அப்புறம் படிப்புல கவனம் இல்லாம காதல், திருமணம் போன்ற விஷயங்களை ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு சூழல் கூட சுக்கிர திசையில நடக்கும். மற்றபடி சரியான வயசுல வரக்கூடிய சுக்கிர திசை எல்லா வகையான பாக்கியத்தையும் ஓரளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சுக்கிர திசையில சரியான பரிகாரங்களுடன் சரியான முறையில வரக்கூடிய வாய்ப்புகளை ஒருவர் கையாளும் பொழுது அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யங்களையும் அடையலாம்.